இப்பொழுதும் கூட நாங்கள் மகிழ்ச்சியாக ஒரு சிறப்பு அதிதியோடு இணைய இருக்கின்றோம். நம் அனைவருக்குமே பிடித்த ஒரு விடயம்தான் கவிதைகள். எங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் நாங்கள் கவிதைகளை கடக்காமல் பயணித்திருக்கவே முடியாது. அந்த வகையில் கவிதைகள் என்பது அனைவருக்கும் பிடித்தமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதிலும் முக்கியமாக சுத்த தமிழில் அழகு வார்த்தைகளை கோர்த்து நாங்கள் இயற்றுகின்ற இந்த கவிதைகளை படிக்க படிக்க யாருக்கு தான் பிடிக்காது? அவ்வாறான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கவிஞரோடு தான் நாங்கள் இப்பொழுது இணைய இருக்கின்றோம். அதுவும் இந்தியாவில் இருந்து எங்களுக்காக வருகை தந்திருக்கின்ற மதிப்புறு முனைவர் வீரை மைதீன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்து.
நாங்கள் உங்களுடைய கவிதைகளை பற்றி இப்பொழுது பேச இருக்கின்றோம். அதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கைக்குள் எவ்வாறு கவிதை என்பது வந்தது?
பள்ளி பருவத்திலே நான் கவிதையை அதிகமாக ரசிப்பதுண்டு. என்னுடைய தமிழாசான் கவிச்சுடர் கி. முத்தையா அவர்களுடைய அரவணைப்பில் என்னுடைய பள்ளி பருவங்களில் கவிதை வகுப்புகளில் நான் தொடர்ந்து கவிதை எழுதக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாக 1991இல் முதல் மேடையாக என்னுடைய ஆசானுடைய தலைமையிலேயே கவியரங்க கவிதையை அரங்கேற்றம் செய்து மேடையேறினேன்.
கவிதைத்துறை நான் கவிதை இயற்றுகின்றேன், மேடை ஏறுகின்றேன் அப்படி என்று சொல்லும் பொழுது உங்களை சுற்றி இருந்த சுற்றத்தினர் மத்தியில் உங்களுக்கான ஒரு வரவேற்பு எவ்வாறு இருந்தது?
எல்லோரும் வரவேற்றனர். மகிழ்ச்சி, நம்ம வீட்டில் ஒரு ஃபேமிலியில் ஒரு கவிஞர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்குமே இருந்தது.
கவிதை துறையில் வந்து உங்களுக்கான ஒரு வழிகாட்டியாக அல்லது இவரை போல நான் வர வேண்டும் அப்படி என்று யாரையாவது முன்மாதிரியாக வைத்து நீங்கள் பயணித்தீர்களா?
எங்களூரில் ஒரு கவிஞர் வீரை அப்துல் ரஹ்மான் அப்படின்னு இசைமுரசு நாகூர் EM அனிஃபாவிற்கு பாடல் எழுதி கொடுத்தவர். அவரோடு நான் பயணித்து அவரை போல் வர வேண்டும் என்ற ஆசையில் இந்த துறை எனக்கு பிடித்து விட்டது.
முதலாவதாக நான் வந்து இப்போ நிறைய பேர் பொழுதுபோக்குக்காக கவிதை எழுதுவதை நாங்கள் நிறைய பார்த்திருக்கின்றோம். ஆனால் அதையே என்னுடைய தொழில்துறையாக மாற்ற வேண்டும் என்று நீங்கள் எப்பொழுது நினைத்தீர்கள்?
இதில் தொழில்துறை என்பதை விட என்னுடைய ரசனை, என்னுடைய ஆர்வம், தமிழின் மீது உள்ள பற்றின் காரணமாக இதில் லாபம் வருவது பின்னால், ஆனால் ஒரு தமிழுக்கு ஒரு தொண்டாற்ற வேண்டும் என்கிற முனைப்பில் இன்றைக்கு நான் அரசு பொறியியல் கல்லூரியில் வேலை பார்த்து அதன் பணி நிறைவு பெற்ற பின் முழுமையான முறையில் இந்த துறையில் பயணிக்கின்றேன்.
அதே நேரத்தில் ஒரு கவிஞராக கவிதை எழுதுவது அப்படி என்பதற்கு நாங்கள் செல்வதற்கு முன்பாக முழுமையாக நாங்கள் என்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படி என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள். எவ்வாறான முறையில் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொண்டீர்கள்?
அந்த இயற்கை சூழ்நிலை, ஒவ்வொரு மேடையுடைய அமைப்பு, எந்த மேடையாக இருந்தாலும் அந்த மேடைக்கு ஏறி அதற்கேற்றவாறு கவிதை எழுதுவது. அப்படி ஒரு இன்ஸ்டன்ட் கவிஞர் என்பது உடனடி கவிஞர், வரகவி என்று சொல்வார்கள்.
ஆமா, வரகவி என்று சொல்வார்கள். ம். ம்.
அதே போல் ஒரு விஷயம் என்னிடத்தில் இருக்கின்றது. அதை பயன்படுத்தி கொண்டு நான் அப்பப்போ எழுதி கொண்டிருப்பதை நூல் வடிவில் வெளியிட்டிருக்கிறேன்.
அதே நேரத்தில் ஒரு கவிஞர் அப்படின்னு சொல்லும் பொழுது, சமூகத்தில் ஒரு கவிஞர் எதிர்நோக்குகின்ற சவால்களாக நீங்கள் எவற்றை பார்க்கின்றீர்கள்?
சமூகத்தில் பல்வேறு விதமான சவால்கள் அவருக்கு இருந்தாலும் எல்லா கவிஞர்களுக்கும் அதிகமாக இருப்பது வறுமை.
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 ம்.
அந்த வறுமையை அவர் ஒரு அடித்தட்டாக வைத்துக்கொண்டு, சரி சமூகத்துக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகம்தான், உந்துதல் தான் அவரை கவிதைத்துறையில் பயணிக்க வைக்கின்றது.
அதே நேரத்தில் இப்பொழுது இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் பயணித்துக் கொண்டு வருகின்றீர்கள். எத்தனையோ கவிதைகளை நிறைய பேர் படித்துவிட்டு உங்களிடம் வந்து நிறைய கருத்துக்களை தெரிவித்திருப்பார்கள். அதில் உங்களுக்கு மனம் நெகிழ்ந்த ஒரு கருத்தாக, அதாவது மறக்க முடியாத, வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு பாராட்டுகளாக கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறான ஒரு தருணம் எங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
என்னுடைய கவிதையை அதிகமாக ரசிப்பது என்னுடைய தமிழாசான் கவிச்சுடர் கி. முத்தையா அவர்கள் தான்.
ம்.
அவர் என்னுடைய கவிதையை ரசித்து இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இதை விட இது நல்லாயிருக்கும் என்று சொல்லி அடிக்கடி பாராட்டக்கூடிய ஒரு பண்பு அவரிடம் இருக்கின்றது. எதையும் நான் விரும்புகின்றேன்.
ரசிகர்களிடமிருந்து வந்த கருத்துக்கள்?
நிறைய வந்திருக்கு. நிறைய என்னுடைய முகநூலில் நான் எல்லாமே அப்டேட் பண்ணிடுவேன். கவிதைகளை அப்டேட் பண்ணுவேன், என்னுடைய போக்குவரத்து அப்டேட் பண்ணுவேன், நிகழ்வுகளை அப்டேட் பண்ணுவேன். ஆனால் நிறைய ரசிகர்கள் இந்தியாவிலும் சரி இலங்கையிலும் சரி நிறைய ரசிகர்கள் எனக்கு உண்டு.
நிச்சயமாக என்னிடம் நிறைய கேள்விகளும் இருக்கின்றன. ஆனால் அந்த கேள்விகளுக்கு முன்பாக நேயர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள், ஐயாவுடைய கவிதைகளை கொஞ்சம் பார்த்து விட்டு தொடரலாமே, சனா தனியாக பேசிக் கொண்டிருக்கின்றான் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பார்கள். நான் உங்களுடைய புத்தகத்தில் இருந்து இளம்பிறையின் இளங்கீற்றுக்கள், உங்களுடைய அனுமதியோடு நான் ஒரு பக்கத்தை தொட்டு அதில் இருக்கின்ற ஏதாவது ஒரு கவிதையை வாசிக்கலாமா? நிச்சயமாக.
இது என்னுடைய முதல் நூல், இலங்கையில் வெளியிடப்பட்டது.
இது முதலாவது புத்தக வெளியீடு, இலங்கையில் வெளியிடப்பட்டது. நன்று. உனக்கோர் இணையில்லை அப்பா, இப்புவியில் உனக்கோர் இணையில்லை அப்பா, அறியாத வயதினிலே அறிவையும் தந்தாய், புரியாத நிலையினிலே புரிந்திடச் செய்தாய், நெறிகளை சொல்லி நேர்மையாய் வளர்த்தாய், வேர்வையும் சிந்தி உழைத்தும் தந்தாய், மார்பிலே போட்டு கனவிலே மிதந்தாய், தோளிலே தூக்கினாய் தோழனும் மானாய், விரலை பிடித்து விளையாடி மகிழ்ந்தாய், கலைகள் பலவும் கற்றுமே மிளிர்ந்தேன், நீதானே எந்தன் வாழ்வின் வழிகாட்டி. அருமையாக இருக்கின்றது. ஒரு தந்தை பாசத்தை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு அருமையான கவிதையாக இருக்கின்றது.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எங்களுக்காக ஒரு கவிதையை நேயர்களுக்காக வாசித்து காட்டு.
நான் எதேச்சையாக எழுதின கவிதை என்னுடைய மனைவிக்காக அமைந்துவிட்டது. அதை முதல் கவிதையாக ஆக்கியிருக்கின்றேன். எல்லாம் உனக்காக.
எல்லாம் உனக்காக என்னவளே என்னுயிரே, வாழ்வின் அங்கமாய் வந்து சிறந்தவளே, எந்தன் ஆசைகளை உந்தன் உள்ளமதில் ஊற வைத்தவளே, உணர்வில் கலந்தவளே, கனவிலும் என்னையே கண்டு மகிழ்பவளே, நினைவிலும் என்னுடன் இணைந்தே இருப்பவளே, கைப்பிடித்தேன் உன்னையே நானும் ஆனந்தமாய், இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கிட்டு வாழ்ந்தாய், மார்பில் சாய்ந்தாலே மதிமயங்கி போவேனே, தலைமுடியை கோதினாலே கவலையின்றி வாழ்வேனே, தினமும் உன்முகம் நிலவென தோன்றுமே, உன்னை காணாமல் கண்களும் கலங்குதே.
அருமை, அருமை. ஒரு அந்யோன்யமான,
இப்போ என்னோட இல்லை, அதனால் அந்த கவிதை கரெக்டாக பொருந்தது.
அதே நேரத்தில் ஒரு எளிமையான நடை ஒன்று காணப்படுகின்றது. அருமையான எளிமையான ஒரு நடையாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக இன்னொரு கவிதை விரும்பினால் வாசியுங்கள் ஐயா.
அதே இறுதி கவிதையாக அதே மனைவி பற்றி நீந்தும் நினைவுகள். அந்தி சாயும் அழகான பொழுது சாய்வு இருக்கையில் சுகமாக சாய்ந்தேன், வீசிய தென்றலில் கண்ணை மூடினேன், நீந்தும் நினைவுகளாய் உந்தன் ஞாபகம், பந்தமாய் இணைந்து சொந்தமுமானாய், சொர்க்கமும் கிட்டியது சொல்லவா முடியும், சொல்லாமல் கொள்ளாமல் சென்று விட்டாயே, தன்னந்தனியே தவிக்கின்றேன் கண்ணே, தாலி கட்டியவனை தவிக்க விடலாமா, சுவனத்தில் நில்லடி சீக்கிரமாய் வருவேனடி.
அதாவது உங்களுக்கு அந்த ஒரு கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் கவிதை வடிவில், தமிழ் வடிவில் அழகாக விளங்கப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதுவும் எளிய நடையில் இருப்பது மிகவும் அழகாக இருக்கின்றது. இந்த புத்தகத்தின் பெயராக இளம் பிறையின் இளங்கீற்றுக்கள் என்கின்ற இந்த புத்தகத்தில் நாங்கள் இப்பொழுது சில கவிதைகளை வாசித்தோம். முதலாவதாக நீங்கள் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு எண்ணம் எவ்வாறு வந்தது?
கவிதைகள் எழுதி சேமித்து வைத்து கொண்டே இருந்தேன். என்னோட நண்பர்கள் சில பேர் இதை ஆவணமாக ஆக்க வேண்டும் என்பதாக உந்துதல் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். சரி, அப்போ ஒரு 100 கவிதையை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு ரெடி பண்ணி ஒரு ப்ரெஸ்ஸில் கொடுத்து 1.5 வருஷமாக அதை அப்படி பிடிஎஃபாக ஆக்கி வச்சுருந்தோம். அப்போ கவி மலர்கள் பயின்றும் சங்கத்துடைய தலைவர் ரித்து சூர்யாவுடைய பழக்கம் ஏற்பட்டு அவங்களுடைய உந்துதலின் காரணமாக அந்த கவிதையை ஒரே நாளில் ரெடி பண்ணி இந்த புக்கமாக ரெடி பண்ணோம். ஒரே நேரத்தில் இலங்கையில் வெளியிட போகிறோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியோட ஒரே இரவில் அந்த அட்டைப்படம் தயாரித்து அந்த 100 கவிதையை ரெடி பண்ணி வாழ்த்துக்கள்லாம் வாங்கி அந்த கவிதையை ஒரு நாள் 2 நாளில் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது கடந்த வருடம் இங்கே வந்து கதிரேசன் மஹால், கொழும்பு கதிரேசன் மஹாலில் இந்த கவிதை நூல் 100 நூல்களோடு ஒரு நூலாக இது வெளியிடப்பட்டது.
வெளியிடப்பட்டது. இப்போ ஒரு கவிஞர் அப்படி என்பவர் வந்து ஒரு பத்திரிகையில் கவிதை எழுதுவதோ அல்லது இப்பொழுது நிறைய சமூக வலைத்தளங்கள் இருக்கின்றது, முகப்புத்தகம் மாதிரி, அதில் எழுதுவதோ வந்து எல்லோருக்குமே கொஞ்சம் இலகுவான ஒரு விடயம். ஆனால் புத்தகமாக எங்களுடைய கவிதையை வெளியிடுவது வந்து எவ்வாறான ஒரு சிக்கலாக இருந்தது?
அதை ஒழுங்குபடுத்துவது என்று முதல் முதலாக அதை ஒழுங்குபடுத்துவது என்று எவ்வாறு என்று தெரியவில்லை. யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்று தெரியவில்லை.
ம். ம்.
இதெல்லாம் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கேட்டு ஓரளவு ஒரு விஷயத்தை முதல் புத்தகத்தை வெளியிட்டனால அடுத்த புத்தகமும் ரெண்டாவது புத்தகமும் ரெண்டாவது அடுத்த மாதமே வெளியிட்டு விட்டோம்.
ம். ஆமா. இந்த புத்தகத்தை பற்றியும் நாங்கள் கொஞ்சம் பேசுவோம் இல்லையா? உயிரில் உறைந்த மொழியே, தமிழ் மொழி பற்றி.
தமிழை பற்றி.
ஆமாம், அருமை அருமை. இந்த புத்தகமும் கடந்த வருடம்
அதுக்கு 2 மாதம் கழித்து தமிழ்நாடு செங்கோட்டை தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பொது நூலகத்தில் வைத்து வெளியிடப்பட்டது.
வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்திலிருந்து ஒரு கவிதையை வாசித்து விடுவோம்.
வாசிக்கலாம்.
பொட்டு வச்சு பூ முடிச்சு பொட்ட புள்ள காத்திருக்கு, கட்டி வச்ச சேலையும் கசங்காமல் தான் இருக்கு, தெம்மாங்கு பாடியே தென்றலும் வீசுதடி, கண்ணாலம் கட்டிக்கலாம் காத்தாயி அத்தம் அவளே, நேத்து சாயங்காலம் பார்த்து சிரிச்சே அடி, அத்தானும் மசங்கினேனே முத்துப்பல்லை பார்த்துத்தானே, சொத்தெல்லாம் தந்திரவா செக்கச் சிவந்தவளே, பக்கமா வந்தாலே பக்குவமாய் தந்திடுவேன், ஆசையா முத்தமொன்னு அஞ்சுகமே என் கன்னத்தில், அச்சிடவா அணைச்சிக்கவா என் தேவதையே, ஆடி மாசம் கழிஞ்சிருச்சி அச்சாரம் போட்டுக்கலாம், அத்தையிடம் சொல்லிப்புட்டு அள்ளிட்டு போறேன்டி. அருமை ஐயா. இந்த இது வந்து ஒரு அழகான ஒரு கிராமத்து நடை. நீங்க அந்த நடைகளை எவ்வாறு தேர்ந்தெடுக்கின்றீர்கள் ஒவ்வொரு கவிதைக்கும்?
நாங்கள் கிராமத்தில் பிறந்து வளர்ந்ததுனால வீரநல்லூர் வந்து அதிகமான அழகான வயல்வெளிகள் சூழ்ந்த, என்ன கால்வாய் சூழ்ந்த ஒரு அழகான கிராமம். நாங்கள் அடிக்கடி வயல்வெளிகளுக்கு செல்வதுண்டு. ஏன்னா ஆரம்பத்தில், இப்போது போவதில்லை. சிறு பிள்ளை இருக்கும்போது ஆரம்பத்தில் போவதுண்டு. அந்த காட்சிகள் எல்லாம் அவங்களுடைய கிராமிய அந்த சொற்களை உள்வாங்கி அந்த கிராமிய நடை அதிகமாக எனக்கு வரும். கிராமிய கவிதை அதிகமாக வரும். நிறைய குடும்பங்களில் கிராமிய கவிதைக்குன்னு நடுவராக நான் பயணிக்கிறேன்.
அருமை. இப்ப நீங்க சொன்னீங்க, இலங்கையிலும் இந்தியாவிலும் உங்களுக்கு ரசிகர்கள் இந்த கவிதை தொடர்பாக நிறைய பாராட்டுகளை உங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்று. இவற்றை தாண்டி இந்த இப்பொழுது இருக்கின்ற இந்த சமூக வலைத்தளங்களின் மூலமாக உங்களுக்கு வேறு நாடுகளில் இருந்து நிறைய ரசிகர்களிடமிருந்து கருத்துக்கள் வந்திருக்கின்றனவா?
வந்திருக்கு. கனடாவிலேருந்து வந்திருக்குது, மலேசியாவிலேருந்து வந்திருக்குது. எல்லோரும் அனுப்பியிருக்கிறாங்க, நல்லாயிருக்கு அப்படின்னு.
நிச்சயமாக. அப்போ உங்களுக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக இன்னும் உலகளாவிய ரீதியில் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கப்பெறும். அதை தாண்டி நாங்கள் சில விருதுகள் தொடர்பாகவும் இந்த தருணத்தில் பேசிக்கொள்ளலாம். எனக்கு முன்னிலையில் உங்களுடைய சில சான்றிதழ்கள். தேனருவி இணைய வானொலி கலை விருது 2023, தேனருவி இணைய வானொலி 2022ற்கான சிறப்பு கலை விருது பெறுகின்ற முனைவர் வீரை மைதீன் அப்படி என்று உங்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றார். இது எப்பொழுது வழங்கப்பட்டது?
அது 22
இது வழங்கப்பட்ட தருணம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இதனுடைய இதை நடத்தி கொண்டிருக்கின்ற கவிமயில் ஈரோட்டு பொண்ணு இருக்க, அது எனக்கு நண்பராஜ். அதுக்கப்புறம் என்னுடைய வானொலியில் நீங்கள் சிறப்பு பேட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி சிறப்பு பேட்டி கொடுத்து அதுக்கப்புறம் இந்த விருது வழங்கப்பட்டது.
அடுத்ததாக உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் இருக்கின்றது. பொற்கை பாண்டியன் கவிதா மண்டலம் இணைந்து நடத்தும் கலைஞர் 99 அப்படி என்கின்ற நிகழ்வில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக வழங்கப்பட்டது இல்லையா? இது தொடர்பாக எங்களுக்கு இந்த தருணம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கலைஞர் 99, கவிஞர் 99 அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கலைஞருடைய பிறந்த நாளை ஒவ்வொரு வருடமும் அவங்க கொண்டாடிக்கிட்டே இருக்கிறாங்க. இது 99இல் கிடைத்த விருது. இதுக்கப்புறம் கலைஞர் 100 அந்த விழாவுக்கும் போயிருந்தேன்.
கடந்த வருடம் நடந்தது.
கடந்த வருடம் நடந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக நெல்லையில் கலைஞருடைய நூற்றாண்டு விழா தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது.
ம்.
அதில் எல்லாவற்றிலையும் பங்கு போட்டிருந்தேன்.
ம்.
அதுக்காக அந்த விருதெல்லாம் எடுத்துகிட்டு வரல, இது 1 2 மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
ம். நிச்சயமாக. இன்னும் இது இன்டர்நேஷ்னல் யூசி யூனிவர்சிட்டியால் உங்களுக்கு வழங்கப்பட்டது. Actively participated in the international seminar இந்த டாபிக் ட்ரைபல் சில்ட்ரன் வெல்ஃபேர். இந்த சான்றிதழ்களையும் நாங்கள் மகிழ்வோடு இந்த தருணத்தில் பகிர்ந்து கொள்ளலாம்.
இது கவிதைக்காக மதிப்புறும் முனைவர் பட்டம் கொடுத்த ஒரு விருது
மதிப்புறு முனைவர் பட்டம். ஓகே.
கொடுத்தது.
இந்த விருதுகள் உங்களுடைய பயணத்திற்கு எவ்வாறான ஒரு உறுதுணையாக இருக்கின்றன?
விருதுகள் வாங்க வாங்க ஒரு உற்சாகம் பிறக்கின்றது. இப்போ கடைசியாக தங்கத்தமிழ் மகன் விருது சேலத்திலேருந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பல்நோக்கு வித்துகர் விருது அது சேலத்திலேருந்து கொடுத்தாங்க. இப்போ தங்கத்தமிழ் வந்து திருச்சியில் கொடுத்தாங்க. வழக்கறிஞருடைய அமைப்பு அது கொடுத்தாங்க. நான் பட்டிமன்றங்கள், என்ன கவியரங்கம், என்ன பாட்டு எல்லாம் நம்ம இப்போ அதிகமாக பல துறைகளில் பயணிக்கிறனால அது பன்னோக்கு வித்தகர் விருது கொடுத்தாங்க.
நிச்சயமாக எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உங்களுடைய பயணத்தில் இன்னும் நீங்கள் பல விருதுகளை தாண்டி வர வேண்டும் அப்படி என்று. வயது என்பதை தாண்டி நான் இன்னும் அதிகமாக ஓட வேண்டும் என்று எது உங்களை இன்னும் ஓட வைக்கின்றது?
தமிழ் தான் ஓட வைக்கின்றது. தமிழுக்கான பயணம் தான். வயதையும் கடந்து எல்லோரும் கேட்பார்கள், எப்படி இந்த வயதில் இவ்வளோ தூரம் பயணிக்கிறீங்க அப்படின்னு. தமிழ் என்னை இழுத்து கொண்டு போகிறது, அவ்வளோதான்.
தமிழ்நாட்டில் நீங்கள் இன்னும் என்னுடைய கவிதைக்குள் நான் சொல்ல வேண்டும் அப்படி என்று விரும்புகின்ற விடயங்கள் என்னென்ன?
சமூக அவலங்களை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டும். சமூக அவலங்களில் என்ன குழந்தைகளுடைய படிப்பு, என்ன குழந்தைகளுடைய வறுமை, என்ன ஏழைகளுடைய பிரச்சனை, என்ன இந்த மாதிரி விஷயங்களை சமூக கவிதையாக இது நிறைய சமூக கவிதை நிறைய இருக்குது.
ஆமா, எனக்கு இந்த புத்தகத்தில் ஒரு கவிதை வாசித்த உடனேயே இன்னும் அதிகமாக கவிதைகளை வாசிக்க வேண்டும் என்று தோன்றுகின்றது. ஆனால் எல்லா கவிதைகளையும் வாசிப்பதற்கு எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நேரம் இல்லை. நான் நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்து விடுவேன் என்று நினைக்கின்றேன். தொடர்ச்சியாக இப்பொழுது நீங்கள் 3வது புத்தகம் வெளியிட போகின்றீர்கள் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது தொடர்பான ஒரு தகவலையும் நாங்கள் இப்பொழுது பகிர்ந்து கொள்வோம். தேடி வந்த உறவு நீ அல்லவா?
ஆமாம்,
இதுதான் மூன்றாவது புத்தகத்திற்கான தலைப்பாக இருக்கின்றது. இந்த புத்தகம் தொடர்பாக உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இதுவும் இதே போல் 100 கவிதைகளை தொகுத்து இந்த 1000 நூல் வெளியீட்டு விழாவில் வெளியிட்டணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு இந்த புத்தகத்தை வெளியிட போகிறேன்.
இந்த நிகழ்வு எங்கே நடைபெறுகின்றது?
சென்னையில் ஆகஸ்ட் மாதம் 22, 23, 24 ஆகிய தேதிகளில் இலங்கை, மலேசியா, இந்திய கவிஞருடைய அந்த கூட்டு முயற்சியாக கவிமலர் பைந்தமிழ் சங்கத்துடைய நிறுவனர் ரித்து சூர்யா அவருடைய ஆர்வத்தின் பேரில் நான் அதனுடைய நெல்லை மாவட்டத்துடைய தலைவராக இருக்கிறேன்.
ம்.
அதனுடைய எடுப்பின் பேரில் அதை இது அடிக்கப்பட்டு கவிஞர்களை பூரா அழைச்சி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு அவங்கள முயற்சி பண்ணி அவங்களையும் மேடையேற்றணும்.
ம். எல்லாரையும் மேடையேற்றணும்.
என்ன அடையாளம் தெரியாத நபர்களை மேடையேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு முனைப்பு எடுத்துருக்கிறோம்.
ஆமா. ம். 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 இப்ப இருக்கின்ற தொழில்நுட்ப காலகட்டத்தில் கவிஞர்களுக்கான அங்கீகாரம் எந்த அளவிற்கு மிகச் சரியாக அவர்களுக்கு சென்றடைகின்றது அப்படின்னு நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இன்றைக்கு உள்ள இணையதள வசதியில் எல்லோருமே அதை நல்லா பயன்படுத்துகின்றார்கள். நான் என்னுடைய ஆசான் சொன்ன மருகும் வீரை அப்துல் ரஹ்மான் அவர்கள் அழகாக கவிதை எழுதுவார்கள். அவருடைய காலத்தில் இந்த இணையதள வசதி இல்லை. இருந்திருந்தால் அவர் எங்கேயோ போயிருப்பார். ஆனால் இல்லாத காலத்திலேயும் அவர் அதிகமான அந்த நாவரணிப்பாவுக்கு பாட்டு எழுதி கொடுத்து, ஏன்னா அவர் புகழ்பெற்ற மனிதர் தான்.
ம். பாடகர். ம்.
ஏன்னா அவர் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1-2 வருடங்களாக மறைந்து விட்டார். ஏன்னா அவரும் நானும் எங்கள் ஊரில் இருந்தோம் அப்படின்னா அதிகமான இளைஞர்களை, அதிகமான குழந்தைகளை மேடையேற்றி பார்க்கக்கூடிய அழகு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு எங்களுக்கு அதிகமாக இருந்தது. ஆக மேடை ஏற்றக்கூடிய விஷயம் இருக்கிறது அந்த மனிதனுக்கு அவனுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவது.
நடிகர் கமலஹாசன் அவர்கள் குறிப்பிடுவார், அடுத்த முறை எங்களுக்கு எப்பொழுது கைத்தட்டு கிடைக்கும் என்று தெரியாது, அதனால் இப்பொழுதே அனைத்து கைத்தட்டுகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஒரு கவிஞருக்கு இந்த கைத்தட்டு என்பது எவ்வளவு ஊக்கமான ஒரு விடயமாக இருக்கும்?
அவருடைய உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சியை, அவருடைய கருத்துக்களை அவர்கள் சமூகம் ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற விஷயத்தை அந்த கைத்தட்டல் மூலமாக அவர் மகிழ்கிறார்.
பொருளாதார தேவைகளுக்கும் கவிஞர்கள் எந்தளவு தூரத்திற்கு தயார்படுத்திக் கொள்கின்றார்கள் என்று இந்த காலத்தில் தயார்படுத்திக் கொள்கின்றார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
பொருளாதார தேவைகளுக்கு வந்து என்னை பொறுத்த மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு வந்து நான் கவர்மெண்ட் ரிட்டையர்டுனால எனக்கு பென்ஷன் வருது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நிறையா கவிஞர்கள் எழுதி வச்சு அதை வெளியிட முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த அமைப்பிலேருந்து அந்த மாதிரி கவிஞர்களை அடையாளம் பண்ணி, இதை மாதிரி நிறைய அமைப்பு இருக்குது, அந்த கவிஞர்களை அடையாளப்படுத்துறதுக்காக இலவசமாக கூட செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அது அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம்.
சமுதாயத்தில் கிடைக்கும்.
இப்பொழுது ஒரு இளைஞர், நான் வந்து தமிழின் மீது இருக்கக்கூடிய அளவு கடந்த பற்றின் காரணமாக ஒரு கவிஞராக போகிறேன் அப்படி என்று வரும்பொழுது, அவருக்கு நீங்கள் வழங்கக்கூடிய ஒரு அறிவுரையாக என்ன இருக்கும்?
அவருடைய ஆர்வத்தை பார்த்து மற்றவங்க எப்படி எழுதியிருக்கிறாங்கன்னு படித்து பார்த்து உன்னை உள்வாங்கி உன்னுடைய கருத்தை உன்னுடைய ஸ்டைலில் நீ சொல்லு, உன்னுடைய நடைமுறையில் சொல்லு அப்படிங்கிறது தான் அந்த புதிய கவிஞர்களுள்ள ஒரு அறிவுரை.
நீங்க வழங்கக்கூடிய ஒரு அறிவுரையாக இருக்கும். நிச்சயமாக. அதே நேரத்தில் உங்களுடைய பயணத்தில் இன்னும் சற்று காலம் போன பிறகு, அதாவது ஒரு 5 வருடங்களுக்கு பிறகு நான் இவ்வாறான விடயங்களை எல்லாம் சாதித்திருக்க வேண்டும் அப்படி என்று நீங்கள் ஒரு இலக்காக வைத்திருப்பீர்கள் அல்லவா? அவ்வாறான இலக்குகளை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு வருடமும் கவிதை நூலை வெளியிட வேண்டும். அதை அரசு அங்கீகரித்து அரசினால் இப்போ தரக்கூடிய உயர்ந்த ரக விருதை பெற வேண்டும்.
அதே நேரத்தில் உங்களுடைய கவிதைகளை உலகளாவிய ரீதியில் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளில் எவ்வாறு நீங்கள் அந்த முயற்சிகளில் மேற்கொண்டிருக்கின்றீர்கள்?
அதற்குண்டான பயணமும் நம்முடைய பழைய மருகம் காயல் ஷேக் முகமது பாடகர் தெரியும், அவருடைய மகன் ஒருவர் ரஷ்மி ரூமி அப்படின்று வச்சிருக்கிறார் இருக்கிறார். அவர் அகில உலக பண்பாட்டு கலை துறை வச்சிருக்கிறார். அதிலும் நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். அவரோடு இப்போது இந்த நிகழ்வில் கூட அவருடைய தகப்பனாரை பற்றி ஒரு நூல் வெளியிடப் போகிறோம். நான் அவரோட பயணிப்பதனால் கண்டிப்பாக நானும் உலகளாவிய நம்முடைய விஷயங்களை கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் நாங்கள் பார்த்தோம் உங்களுடைய கவிதைகள் மிகவும் எளிய நடையில் அனைவருக்கும் இலகுவாக புரிகின்ற வகையில், அதே நேரத்தில் அழகு தமிழ் கொஞ்சக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் இன்னும் இந்த கவிதை இலக்கண முறைப்படி நான் நிறைய விடயங்களை எட்ட வேண்டும் அப்படி என்று ஏதாவது ஒரு திட்டம் இருக்கின்றதா?
இலக்கண முறைங்கிறது மரபு கவிஞர், அதில் நமக்கு அவ்வளோ ஈடுபாடு இல்லை.
ம். ஈடுபாடு. ஆ.
புது கவிதையாகவே எளிய முறையில் மக்களை சென்று நம்முடைய கருத்தை அடையணும் அப்படிங்கிறத இலகுவான வார்த்தைகளை போட்டு கவிதைகளை படைக்கிறேன்.
ம். நிச்சயமாக. அது எந்த அளவு தூரத்திற்கு மக்களை சென்றடைந்திருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
மக்களை சென்றடைவதற்கு நாம் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏற்பாடு செய்தாலும் அவர்களை அதாவது நமக்கு ஒரு இப்போ நம்முடைய கவிதைகளை அவங்கள போய் சேரணும் அப்படின்னா ஒன்று நம்ம இலவசமாக கொடுக்கணும், அல்லது இப்போ பத்திரிகை மூலமாக அதை வெளிப்படுத்தணும், அது நிகழ்வுகள் மூலமாக வெளிப்படுத்தணும். அதுக்காக உண்டான எல்லா நிகழ்வுகளையும் நாமே செஞ்சால் தான் முடியும்.
இறுதியாக நாங்கள் இன்னும் ஒரு கவிதையை வாசித்துவிட்டு இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். மண்ணில் வந்த நிலவே, மண்ணில் வந்த நிலவே வாராய், மடியில் தவழும் மதியே வாராய், கொடியில் பூத்த மலரே வாராய், கடலின் அலையாய் பிறந்தே வாராய், சலங்கையின் ஒளியாய் ஒளித்திட வாராய், தாயின் மகளே தங்கமே வாராய், புன்னகை பூக்கும் இதழே வாராய், பிஞ்சு கரமே பற்றிட வாராய். ஒரு அழகான குழந்தையை பற்றி நீங்கள் பாடல் எழுதியிருக்கின்றீர்கள். அருமையாக இருக்கின்றது. இன்னும் நிறைய வாசிக்க வேண்டும் போலவும் இருக்கின்றது. ஆனாலும் நேரம் கருதி இத்துடன் நாங்கள் இந்த நேர்காணலை நிறைவு செய்கின்றோம். இத்தனை நேரமும் தன்னுடைய தமிழ் அனுபவம் தொடர்பாக எம்மிடையே பகிர்ந்து கொண்டிருக்கின்ற முனைவர் வீரை மைதீன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்னோடு பகிர்ந்து கொண்டதற்கு மிகவும் நன்றி. வாழ்த்துக்கள்.